இந்த மலை நார்த்தமலை என்றும் ஐயனார் மலை என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த நார்த்தமலை மிக பெரும் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடமாக தெரிகிறது.
இம்மலையில் குடைந்து ஒரு குடைவரை கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குடைவரை கோயிலுக்குள்ளே கருவறைக்குள் சிவலிங்கம் பதிக்கப்பட்டிருந்து அது சிதைக்கப்பட்ட தடயங்கள் தற்போது தெரிகின்றன. அந்த குடவரை கோயிலினுடைய அடித்தட்டில் அடிப்பீடத்தில் சுற்றி செதுக்கப்பட்டிருக்கின்ற யானை, குதிரை, யாழி போன்ற பொம்மைகளினுடைய அமைப்புகளும் நமக்கு கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை தமிழகத்தில் உள்ள சமயங்களின் போர்களை பற்றிய வரலாற்று தரவுகளை கொடுப்பதாக இவை அமைகின்றன. ஆசிவக பெருஞ்சித்தர்கள் ஐந்திர பள்ளி நடத்திய, ஆசிவக பள்ளி நடத்திய ஒரு பெரும் பள்ளி இருந்த இடம் என்பது தெளிவாக தெரிகிறது. இங்கு உள்ள சுற்றுச்சூழலும் இந்த இடத்தில் உள்ள சமதரை அமைப்பும் மரங்கள் சூழ்ந்த இடமும் குளிர்ந்த காற்றும் மலை குன்றும் அதில் குடைவரை இருப்பதும் அதன் எதிர் திசையில் ஒரு பெரும் குளம், நீர் நிரம்பிய குளம் இருப்பது, இவை போன்ற சூழல்கள் அனைத்தும் ஒரு பெரும் பள்ளி இருந்ததற்கான அனைத்து தடயங்களும் இங்கே இருக்கின்றன.
அவ்விடத்தில் ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பது பிற்கால வரலாற்றில் பதியப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே அங்கே ஒரு கற்றளியாக சிவன் கோயிலை எழுப்பியிருக்கின்றார்.